بسم الله الرحمن الرحيم.
الحمد لله والصلاة والسلام على رسول الله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وقال النبي صلى الله عليه وسلم: وكان أشد ما لقيت منهم يوم العقبة. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெரியார்களே, இந்த உரையை இல்லங்களில் இருந்து செவியேற்றுக் கொண்டிருக்கும் தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் இன் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை சொல்லி என் வார்த்தைகளை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கியான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளில் ஆக பெரிய அருட்கொடை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லும் போது, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், இந்த மக்களுக்கு ஒரு அருட்கொடையாகத்தான் நபியே நான் உங்களை அனுப்பி இருக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்லுவான். ஆக அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு பல்வேறு அருட்கொடைகளை வழங்கி இருக்கின்றான். அதில் ஆக மிக உயர்ந்த அருட்கொடை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்திருக்கிறான். ஏன் இதை நான் சொல்லுகின்றேன் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிக்க வேண்டும், அது ஈமானினுடைய ஒரு அம்சம் என்ற செய்திகள் எல்லாம் நமக்கு தெரியும். அதையும் தாண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை எவ்வளவு தூரம் நேசித்தார்கள் என்பதை நாம் பார்க்கும்போது, இந்த உம்மத்திற்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அதை நபி அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு வைக்க மாட்டார்கள், அதை சும்மா விட மாட்டார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது அசீசுன் அலைஹி மா அனித்தும், நான் உங்களுக்கு ஒரு தூதரை அனுப்பி இருக்கின்றேன், தந்திருக்கின்றேன். லக்கது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்கள்கிட்ட ஒரு தூதர் வந்திருக்கின்றார், அவர் உங்களிலிருந்தே வந்திருக்கின்றார். அசீசுன் அலைஹி மா அனித்தும். அசீசுன் அலைஹி என்றால் அவர்களுக்கு கஷ்டமாக இருக்கும், அவர்கள் அதை சிரமமாக எடுத்துக் கொள்ளுவார்கள். மா அனித்தும், நீங்கள் படக்கூடிய கஷ்டத்தை. உங்களுக்கு ஒரு கஷ்டம் என்று சொன்னால் அது உங்களுடைய கஷ்டமாக நபி பார்க்க மாட்டார்கள், அதை அவர்களுடைய கஷ்டமாக அவர்கள் பார்ப்பார்கள். இந்த உம்மத்திற்கு ஒரு சிரமம் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை இந்த உம்மத்தினுடைய அந்த கஷ்டத்தை போக்கும் வரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓய மாட்டார்கள். தனக்கு என்ன ஏற்பட்டாலும் பரவாயில்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாளில் தன்னை யாரெல்லாம் திட்டினார்களோ, சபித்தார்களோ, தன்னை யாரெல்லாம் துன்புறுத்தினார்களோ, நோவினைப்படுத்தினார்களோ, ஃபத்ஹே மக்காவில மக்காவிற்கு உள்ளேயே வெற்றியோடு நுழையும் போது அந்த அத்தனை நபர்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னித்து விட்டார்கள். யாரையும் நபி அவர்கள் குற்றம் பிடிக்கவில்லை, யாரையும் நபி அவர்கள் பழிவாங்கவில்லை. ஆனால் இந்த உம்மத்திற்கு ஒரு கஷ்டம் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா இருக்க மாட்டாங்க. ஹதீஸ்ல பார்க்கிறோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றில் தனக்கு எவ்வளவோ சிரமங்கள் ஏற்பட்டது. இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்துல மக்காவிலே இஸ்லாமிய பிரச்சாரத்தை பகிரங்கப்படுத்தக்கூடிய அந்த காலகட்டத்திலே சஃபாவுடைய மலையின் மீது ஏறி நின்று அந்த மக்களை எல்லாம் ஒவ்வொரு குடும்பத்தின் பெயரை சொல்லி அழைத்து அந்த மக்களுக்கு இஸ்லாத்தை அறிமுகப்படுத்துகின்றார்கள். எப்படி சொல்லுவாங்கன்னு சொன்னா, இதுதான் முதல் முறை அந்த மக்களுக்கு மத்தியில் இஸ்லாத்தை பகிரங்கமாக சொல்லுகின்றார்கள். எல்லோரையும் அழைத்து ஒட்டுமொத்த மக்காவும் அந்த சஃபா மலைக்கு கீழே ஒன்று கூடி இருக்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இந்த மலைக்கு பின்னால் ஒரு கூட்டம் குதிரைப்படை உங்களை தாக்குவதற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நான் சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த கூட்டம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலுக்கு, கேள்விக்கு இப்படி பதில் சொல்லுவார்களாம், நிச்சயமாக நாங்கள் நம்புவோம், ஏனென்றால் நீங்கள் உங்களுடைய வாழ்நாளில் இதுவரை எங்களிடத்திலே பொய் சொன்னது கிடையாது, அப்ப நீங்கள் சொல்வது உண்மையாகத்தான் இருக்கும் என்று அந்த மக்கள் நபியினுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றார்கள். நீங்கள் சொல்வது உண்மையாகத்தான் இருக்கும், நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று. இப்படி பதில் சொன்ன அந்த மக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போது அடுத்த செய்தியாக இந்த உம்மத்தினுடைய செய்தியை சொல்லுகின்றார்கள். நான் மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை நான் உங்களுக்கு தருகின்றேன், நீங்கள் மறுமையினுடைய வேதனையை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்ன போது இதே மக்கள் கொஞ்சம் முன்பு நீங்கள் பொய் சொன்னதே கிடையாது, நீங்கள் சொன்னால் நம்புவோம் ஏற்றுக்கொள்வோம் என்று அந்த சொன்ன அந்த கூட்டம் இந்த ஈமானுடைய வார்த்தைக்கு எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக கலைந்து சென்று விடுகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப வருத்தப்படுகின்றார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில யாரும் எதிர்த்து பேசவில்லை. ஆனாலும் கூட அந்த கூட்டத்திலிருந்து ஒருவர் அபூலஹப் சொல்லுகின்றான், அலிஹாதா ஜமஅத்தனா, நீ இதற்காகத்தான் எங்களை ஒன்று கூட்டினாயா? தப்பன் லக்க, உனக்கு நாசம் உண்டாகட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து திட்டுகின்றார் அபூலஹப். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை திட்டிய அபூலஹப் யாரு? தன்னுடைய சாச்சா தான் திட்டிட்டு போறாருன்னு விட்டுட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பொறுமையின் சிகரம். யாரு தன்னை திட்டினாலும் தன்னை துன்பப்படுத்தினாலும் அவர்கள் விட்டு விடுவார்கள். ஆனால் அல்லாஹ் பொறுத்துக் கொள்ளவில்லை, ரப்பு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. தப்பத் யதா என்ற ஒரு சூறாவை இறக்கி அந்த அபூலஹபை வாழ்நாளெல்லாம் திட்டக்கூடிய, கியாமத் வரையும் திட்டக்கூடிய ஒரு சூறாவை இறக்கி வைக்கின்றான். என் ஹபீபை நீ திட்டுகின்றாயா என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு பதில் சொல்லும் முகமாக அந்த சூறாவை இறக்குகின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில பார்க்கும்போது யாருக்காகவும் தனக்காக வேண்டி யாரையும் பழி வாங்கியதே வரலாறு கிடையாது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, உங்களுடைய வாழ்நாளிலேயே ரொம்ப கஷ்டமான நாள் ஏதாவது இருக்குதா? எனக்கு தெரிஞ்சு, ஆயிஷாமா சொல்றாங்க, எனக்கு தெரிந்து உங்கள் வாழ்நாளிலேயே ஒரு கஷ்டமான நாள் என்று சொன்னால் உஹதுடைய போர்க்களத்திலே உங்களுடைய பற்கள் உடைக்கப்பட்டது, உங்களுடைய தோழர்கள் 70 நபர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இந்த கஷ்டத்தை விடவும் சிரமமான ஒரு சூழ்நிலையை நீங்கள் சந்தித்திருக்கின்றீர்களா யா ரசூலல்லாஹ் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லுவார்கள், ஆமா ஆயிஷா, இதை விடவும் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை நான் சந்தித்திருக்கின்றேன். நான் உன்னுடைய இந்த உம்மத்திடத்திலே, உன்னுடைய இந்த சமுதாயத்திடத்திலே நான் இந்த இஸ்லாத்தை நான் எடுத்து சொன்ன நேரத்திலே, எப்போது தாயிப் நகரத்திற்கு சென்று நான் அந்த மக்களுக்கு நான் இஸ்லாத்தை சொன்னேன், அவர்கள் என்னை ஏற்றுக்கொள்ளாதது மட்டுமல்லாமல், என்னை நிராகரித்தது மட்டுமல்லாமல், அவர்கள் கற்களால் எரிந்து என்னை துன்பப்படுத்தினார்களே. வகான அஷத்து மா லகீது மின்ஹும், அதுதான் நான் சந்தித்த கஷ்டங்களிலேயே மிகவும் சிரமமான கஷ்டம் யௌமல் அகபா, அந்த நாள் தான், அந்த அகபாவுடைய நாள் தான். அந்த மக்களுக்கு நான் இஸ்லாத்தை சொல்லி அவர்கள் நிராகரித்தது மட்டுமல்லாமல் என்னை மிகவும் சிரமத்திற்கு ஆட்படுத்தினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கஷ்டத்தோடு வேதனையோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தாயிஃபை விட்டு கொஞ்ச தூரம் ஊருக்கு வெளியில வர்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு தன்னுடைய நினைவே திரும்பவில்லை. அது வரைக்கும் ஊருக்கு வெளியில கொஞ்ச தூரம் வந்து கொஞ்சம் ஓய்வெடுக்கின்றார்கள், இளைப்பாறுகின்றார்கள். அதன் பிறகுதான் சுய நினைவுக்கு திரும்புகின்றார்கள். அவ்வளவு தூரமும் அந்த மக்கள் நபி அவர்களை கஷ்டப்படுத்தினார்கள். இப்போ கொஞ்சம் பார்வையை உயர்த்தி பார்க்கின்றார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு வானவரோடு வருகை தந்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்நாளில் இது போன்று சந்தித்ததே இல்லை என்று தன் நாவினாலே ஆயிஷா அம்மாக்கு சொல்லுகின்றார்களே, இப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பார்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள்.
அப்ப அந்த மக்களின் மீது தன்னுடைய ஒட்டுமொத்த கோபத்தையும் அவர்களுக்கு எதிர்த்து செயல்படுத்துவதற்குண்டான ஒரு சூழ்நிலை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் அந்த மக்களிடத்திலே சொன்னதையும் உங்களுக்கு அந்த மக்கள் சொன்ன பதிலையும் ரப்பு கேட்டு விட்டான். எனவே இதோ மலைக்கு சொந்தமான வானவரை அனுப்பி இருக்கின்றான், நீங்கள் சொல்வதை அவர்கள் செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். இந்த மலை, ரெண்டு மலைகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த தாயிஃப் என்ற ஊரை இந்த மலைகளுக்கு நடுவே வைத்து அந்த மக்களோடு சேர்த்து நசுக்கி விடுவதற்கும் நான் தயாராக இருக்கின்றேன் யா ரசூலல்லாஹ், நீங்கள் கட்டளையிடுங்கள் என்று அந்த வானவர் சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்காக வேண்டி அந்த நேரத்திலே அவர்களை பழி வாங்குவதாக இருந்தால் பழி வாங்கி இருக்கலாம், தனக்காக வேண்டி பழி வாங்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களை மன்னித்து விட்டு இப்படி சொன்னார்கள், பல் வேண்டாம், அவர்களை நீங்கள் அழித்து விட வேண்டாம். அல்லாஹ் இந்த ஊரிலிருந்து மின் அஸ்லாபிஹிம், இவர்களுடைய தலைமுறையிலிருந்து மன் யஅபுதுல்லாஹ வஹ்தஹு வலா யுஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடிய ஒரு கூட்டத்தை அல்லாஹ் உருவாக்குவான் என்று நான் நம்புகின்றேன். இவர்களை நீங்கள் அழித்து விட்டால் இவர்களுடைய வரலாறு, இவர்களுடைய தலைமுறை அப்படியே இல்லாமல் போய்விடும். இவர்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் இவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய ஒரு உம்மத் என்னை ஏற்றுக்கொள்ளும், அந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளும். அப்படிப்பட்ட சமுதாயத்தை அல்லாஹ் இவர்களுக்கு பின்னால் உருவாக்குவான் என்று நான் நம்புகின்றேன், அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைக்கின்றேன் என்று அந்த மக்களையும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்காக பழி வாங்கவில்லை, தனக்காக வேண்டிய அவர்களை நோவினைப்படுத்தவில்லை, தனக்காக அவர்களுக்கு எதிராக ஒரு சாபம் விடக்கூடிய வார்த்தையை கூட நபி அவர்கள் பயன்படுத்தவில்லை. தனக்கு என்று வரும்போது எவ்வளவு சிரமங்களை கொடுத்தாலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரையும் திட்டவோ அல்லது எதிர்த்து சபிக்கவோ இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பண்பு அதுதான். ஆனால் இப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்படிப்பட்ட ஒரு தூதர் அவர்கள் இந்த உம்மத்திற்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால், இந்த சமுதாயத்திற்கு ஒரு கஷ்டம் என்று சொன்னால், இந்த சமுதாயம் ஒரு விஷயத்திலே சிரமப்படுகின்றது, பிரச்சனையை சந்திக்கின்றது என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரியாக்ஷன் மிகப்பெரியதாக இருந்திருக்கின்றது. அதையும் நாம் பார்க்கின்றோம். இதே இஸ்லாமிய வரலாற்றிலே பார்க்கின்றோம். சௌர் குகையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரும் மக்காவிலிருந்து இந்த காபிர்களுடைய அவர்களுடைய கரங்களில் இருந்து தப்பித்து குகைக்கு வந்து தஞ்சமடைகின்றார்கள். நபி அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும். அந்த காபிர்கள் எல்லா பக்கமும் ஆள் அனுப்பி தேடுகின்றார்கள். ஒரு கட்டத்துல இந்த குகையினுடைய வாசல் வரை வந்து விட்டார்கள்.
அவர்களுடைய நடமாட்டம் குகையில் இருக்கக்கூடியவர்களுக்கு தெரிகின்றது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொஞ்சம் பயப்படுகின்றார்கள். ரசூலல்லாஹ் கொஞ்சம் லேசா குனிந்து பார்த்தார்கள் என்றால், கொஞ்சம் நம்மை உற்று கவனித்தால் நாம் சிக்கிக் கொள்ளுவோம் என்று பயப்படுகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல கூட பயப்படவில்லை. ஏன்னா ஆபத்து தனக்குத்தான், தன் தோழருக்கு ஆபத்து இல்லை. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயப்படவில்லை. இப்படி சொல்லுவார்கள், லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா. அபூபக்கர் அவர்களே, நீங்க பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, எதிரிகள் நம்மை பார்த்து விடுவார்கள் நீங்க யோசிக்க வேண்டாம், அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான், ரப் நம்ம கூட இருக்கிறான், அதனால பயப்படாதீங்கன்னு சொல்லி ஆறுதல் சொல்லக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து வரக்கூடிய பத்ருடைய போர்க்களத்துல, இஸ்லாத்தினுடைய முதல் போர் அது பத்ருடைய போர். முஸ்லிம்கள் வெறும் 300 சொச்சம் பேர் தான், 313 பேர் முஸ்லிம்கள். ஆனால் காபிர்கள் கிட்டத்தட்ட 1000 பேர் இருக்கிறாங்க. இந்த பத்ருடைய போருடைய நேரத்துல, அந்த இரவு நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய சூழ்நிலை என்ன அப்படின்னு சொல்லி ஒரு சஹாபி சொல்றாங்க. அடுத்த நாள் போர், சஹாபாக்கள் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தூக்கம் வரவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலக்கத் ரஅய்துனா வமா ஃபீனா இல்லா நாயிமுன், நாங்கள் எங்கள்ல யாராவது முழிச்சிட்டு இருக்காங்களா அப்படின்னு நான் பார்த்தேன். போ வமா ஃபீனா இல்லா நாயிமுன், எல்லாரும் நாங்கள் தூங்கிக் கொண்டுதான் இருந்தோம். சஹாபாக்கள் அத்தனை பேரும் நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இல்லா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் மட்டும் விழித்திருந்தார்கள். நபி அவர்களை தவிர எல்லாரும் தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி தஹ்த ஷஜரத்தின், அந்த மரத்திற்கு கீழே நபி அவர்களுக்கு என்று ஒரு மரத்திற்கு கீழே ஒரு சின்ன கூடாரம் அமைத்திருந்தார்கள். அந்த கூடாரத்திலே அந்த மரத்திற்கு கீழே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி தொழுது கொண்டிருந்தார்கள். வயப்கி ஹத்தா அஸ்பஹ, அழுது கொண்டே ரப்பிடத்திலே துவா செய்து கொண்டிருந்தார்கள். காலை சுபுஹுடைய நேரம் வர வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கவே இல்லை. இந்த உம்மத்திற்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது, நாளைய போரில் இந்த தோழர்களுக்கு ஆபத்து ஏற்பட்டால், இந்த தோழர்களுக்கு மட்டும் ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால், இவர்கள் மட்டும் நாளை போரில் தோற்கடிக்கப்பட்டால், அல்லாஹும்ம இறைவா இன் துஹ்லிக் ஹாதிஹில் இஸாபத்தா, இந்த கூட்டத்தை மட்டும் நாளை நீ அழித்து விட்டால், இவர்கள் மட்டும் தோற்கடிக்கப்பட்டு விட்டால், லா துஅபது ஃபில் அர்தி, இதன் பிறகு இந்த பூமியில் நீ வணங்கப்பட மாட்டாய், எனவே இவர்களை நீ விட்டு விடாதே, காப்பாற்றிக் கொள்ளியா அல்லாஹ், இவர்களுக்கு நீ பாதுகாப்பு கொடு என்று இரவு முழுவதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு ஒரு பிரச்சனை என்று வரும்போது தன் தூக்கத்தை தியாகம் செய்து இரவெல்லாம் ரப்பிடத்திலே அழுந்து மன்றாடினார்கள். ஒரு கட்டத்துல அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், போதும், நீங்கள் ஓய்வெடுங்கள், நீங்கள் அதிகம் ரப்பிடத்திலே கேட்டு விட்டீர்கள், நீங்கள் அதிகம் ரப்பிடத்திலே கேட்டு விட்டீர்கள். எந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு குகையில் பயந்து கொண்டிருந்தார்களே, அதே அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு இங்க அவங்க பயப்படல.
அறிஞர்கள் விளக்கம் சொல்லுவார்கள், சஹாபாக்கள் தங்களுக்கு ஆபத்து ஏற்பட்டால் அதை பெரிதாக நினைக்க மாட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆபத்து ஏற்பட்டால் அதை சஹாபாக்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதே போன்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு ஆபத்து ஏற்பட்டால் அதை பெரிதாக நினைக்க மாட்டார்கள். தன் உம்மத்திற்கு, தன் தோழர்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா இருக்க மாட்டார்கள். இந்த போருடைய களத்திலே தனக்கு கூடாரத்திலே பாதுகாப்பாக தோழர்கள் தனக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்து விட்டார்கள், தனக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் பாதுகாப்பை நினைத்து நிம்மதி பெறவில்லை. அங்கு தன் தோழர்களினுடைய உயிர் நாளை இந்த போர்க்களத்திலே என்னாகும் என்று தெரியவில்லை. எனவே இந்த உம்மத்திற்கு கஷ்டம் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பொறுமையாக அமைதியாக இருக்க முடியாது. ரப்பிடத்திலே ஒப்படைத்தார்கள். அடுத்த நாள் காலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எதிரிகள் எப்படி அழிக்கப்படுவார்கள் என்ற சுப செய்தியோடு தான் அந்த கூடாரத்திலே வெளியே வந்தார்கள். சயுஹமுல் ஜம்உ, இந்த படை, இந்த எதிரிகளினுடைய படை அழிக்கப்படும் என்ற ஒரு சுப செய்தியோடு தான் வெளியே வந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக எனக்கு இந்த கஷ்டம் வந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தாங்கிக் கொண்டார்கள். ஆனால் இந்த உம்மத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களால். இதே போன்ற ஒரு நிகழ்வு நடக்கின்றது. வெளியூரிலிருந்து ஒரு மனிதர், ஆமீர் இப்னு மாலிக் என்ற ஒரு காபிர், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இருக்கிறாரு. நபி அவர்கள் இவருக்கு இஸ்லாத்தை சொன்னார்கள். இவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, மறுக்கவும் இல்லை, ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அமைதியா இருந்துட்டு போகும்போது, நீங்க எங்க ஊர் நஜித் பகுதிக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்லுவதற்காக வேண்டி உங்கள் தோழர்களை எனக்கு அனுப்புங்கள் அப்படின்னு சொல்லுவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் பயப்படுவாங்க, யோசிப்பாங்க. என் தோழர்களை அனுப்பலாம், அந்த நஜித் மக்களின் மூலமாக என் தோழர்களுக்கு ஆபத்து ஏற்படுமோ என்று நான் பயப்படுகின்றேன் என்று சொல்லுவார்கள். அப்ப அந்த ஆமீர் சொல்லுவாரு, நான் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குகின்றேன், எனவே நீங்க தைரியமாக அனுப்புங்கள் என்று சொல்லுவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த சொல்லுக்கு மதிப்பு கொடுத்து கிட்டத்தட்ட 70 தோழர்களை, 70 சஹாபாக்கள், அத்தனை சஹாபாக்களும் கற்றறிந்த குர்ஆனை கற்றறிந்த ஹாஃபில்களாக, மார்க்க அறிஞர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய பகுதிக்கு அழைத்து செல்லுகின்றார். போகக்கூடிய வழியிலேயே தன்னுடைய நண்பர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் இவர் அப்படியே மாறிவிடுகின்றார். அந்த இடத்தில் வைத்து நண்பர்களோடு சேர்ந்து அந்த 70 சஹாபாக்களும் அங்கு வஞ்சகமான முறையிலே ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். ஏன்னா இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லுவதற்காக போகின்றார்கள். தன்னுடைய கரங்களில் பாதுகாப்புக்கு என்று ஒரு சில ஆயுதங்கள் மட்டுமே வைத்திருந்தார்களே தவிர போருக்குண்டான எந்த ஆயுதங்களும் அந்த 70 சஹாபாக்கள்கிட்ட கிடையாது. எனவே எதிரிகளினுடைய கரங்களில் வசமாக சிக்கி இந்த 70 சஹாபாக்களும் ஷஹீதானார்கள்.
இந்த செய்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்தது. யாரெல்லாம் இதில் பங்கு கொண்டு முஸ்லிம்களுக்கு நோவினை கொடுத்தார்களோ, அந்த 70 தன்னுடைய தோழர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்களோ, கிட்டத்தட்ட உஹதுடைய போரில் ஏற்பட்ட கஷ்டம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு இந்த இடத்துல ஏற்பட்டுச்சாம். 70 சஹாபாக்கள் உஹது போர்ல ஷஹீதாக்கப்பட்டார்கள். அதாவது எதிரிகளால் தனக்கு தியாகம் ஏற்படும், கஷ்டம் ஏற்படும் என்பதை அறிந்து அங்கு ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஆனால் இங்கு வஞ்சகமான முறையிலே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் தன்னுடைய தோழர்கள் என்ற செய்தியை அறிந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக இந்த யாரெல்லாம் இதில் முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்பட்டார்களோ அவர்களுக்கு எதிராக தொழுகையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குனூத்திலே இவர்களுக்கு எதிராக யார் அந்த போரிலே சம்பந்தப்பட்டார்களோ, முஸ்லிம்களை ஷஹீதாக்குவதில் சம்பந்தப்பட்டார்களோ அத்தனை நபர்களினுடைய அந்த குடும்பத்தாரின் பெயரை சொல்லி குனூத்திலே துவா செய்தார்கள். அவர்களுக்கு எதிராக ஒரு மாத காலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதுவா செய்தார்கள். அதன் பிறகு அந்த ஷஹீதாக்கப்பட்ட அந்த சஹாபாக்கள் அவர்களை பற்றிய ஒரு செய்தியை அல்லாஹ் வசனமாக வழங்கி, அந்த சஹாபாக்கள் எங்களுடைய ரப்பு எங்களுக்கு கொடுத்த வெற்றியை நாங்கள் பெற்றுக்கொண்டோம், ரப்பு எங்களுக்கு இதனுடைய கூலியை பரிபூர்ணமாக தந்துவிட்டான் என்ற செய்தியை நாங்கள் உங்களுக்கு சொல்லுகின்றோம் என்று குர்ஆன் ஆயத் மூலமாக அல்லாஹ் அந்த சஹாபாக்களை பற்றிய செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு செய்தான். அதன் பிறகுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குனூத் ஓதுவதை நிறுத்தினாங்க ஒரு மாதத்திற்கு பிறகு என்ற செய்தியை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தன்மை இதுதான். இந்த உம்மத்திற்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். அந்த உம்மத்தை, அந்த தூதர் அவர்களுடைய உம்மத்து நாம். எனவே இந்த ஒரு விஷயம் கிடையாது, நிறைய விஷயம் இருக்கு சொல்றதுக்கு. இன்னொரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, லவ்லா அஷுக்கன் அலா உம்மத்தி, என் உம்மத்திற்கு சிரமமாக இருக்கும் என்று மட்டும் நான் கருதவில்லை என்று சொன்னால் அமர்த்தஹும் பிசிவாக், நான் உங்களை வந்து ஒவ்வொரு இந்த புள்ளி சலாத்தின் ஒவ்வொரு தொழுகைக்கும் அவர்களுக்கு மிஸ்வாக் செய்வதையும் கட்டாயமாக ஆக்கியிருப்பேன். மிஸ்வாக் செய்யறது சுன்னத்து தான் இப்போ. ஆனால் உங்களுக்கு சிரமமாக இருக்கணும், பல் தீட்டுறது காலையில எந்திரிச்சு ஒரு தடவை தீட்டுறதுக்கும் நைட்டு தீட்டுறதுக்குமே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கஷ்டமாக இல்ல இருக்கும்னு நான் அதை கவலைப்படலைன்னு சொன்னா பரவாயில்ல, கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்லை என்று சொன்னால் நான் ஒவ்வொரு தொழுகைக்கும் நீங்கள் மிஸ்வாக் செய்ய வேண்டும், பல் தீட்ட வேண்டும் என்று நான் கட்டளையிட்டு இருப்பேன், கடமையாக ஆக்கி இருப்பேன். அதே போன்று அக்ஹர்துல் இஷா இலா சுலுசில் லைலி, இஷாவுடைய தொழுகையை நம்ம சீக்கிரம் தொழுதுறோம், இப்போ இரவினுடைய ஆரம்ப பகுதியிலேயே தொழுதுறோம். ஆனால் என் உம்மத்திற்கு கஷ்டமாக இருக்கும்னு நான் நினைச்சதுனால்தான் ஆரம்பத்திலேயே தொலை வச்சுட்டேன். இல்லை என்று சொன்னால் இரவினுடைய மூன்றில் ஒரு பகுதி கழிந்த பிறகுதான் ஒரு 10 மணிக்கு தான் இஷா தொழுகையை தொழ சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
மூன்றில் ஒரு பகுதி கழிந்த பிறகுதான் இஷா தொழுகையை தொழுவணும்னு சொல்லி இருப்பேன். ஆனால் அவ்வளவு தூரம் நான் தாமதப்படுத்தாமல் நான் சீக்கிரம் உங்களுக்கு வந்து தொலை வைக்கிறதுக்கு காரணம் உங்களுக்கு சிரமம் ஏற்படக்கூடாது என்று தான். சஹாபாக்கள் ஒரு கட்டத்துல ஒரு நாள் இஷா தொழுகைக்காக பள்ளியில வந்து உட்கார்ந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லேட் ஆயிடுச்சு வர்றதுக்கு. எந்த அளவுக்குன்னு சொன்னா பள்ளியில் சாய்ந்த சஹாபாக்கள் தூங்க ஆரம்பித்து விட்டார்கள். அதன் பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. வந்து அந்த சஹாபாக்களை பார்த்து சொல்லுவார்கள், இந்த பூமியினுடைய மேற்பரப்பில் விழித்திருக்கக்கூடியவர்கள் உங்களை தவிர வேற யாரும் கிடையாது. இந்த நேரத்துல இஷாவுடைய தொழுகை அவ்வளவு தூரம் லேட் பண்ணாங்க, இப்ப நீங்க மட்டும் தான் முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எனவே அப்படின்னு சொல்லி அந்த இஷாவுடைய தொழுகையினுடைய நேரத்தை, கால தாமதத்தை இவ்வளவு தூரம் லேட்டா தொழுவுறதுதான் சிறப்பு, ஆனா உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்றதுனால சீக்கிரம் தொழுவ சொல்லிட்டேன்னு சொல்லுவாங்க. இன்னொரு ஹதீஸ்ல வருது, ஹஜ் செய்யணும் உங்களுக்கு கடமை அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஒரு சஹாபி கேட்பாங்க, யாரோ சொல்லலாம் ஒவ்வொரு வருஷமும் நாங்க ஹஜ் செய்யணுமா அப்படின்னு கேட்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா இருப்பாங்க. திரும்ப திரும்ப அந்த சஹாபி கேட்கும் போது மூன்றாவது முறை கேட்ட பிறகு சொல்லுவாங்க, நான் மட்டும் ஆமான்னு சொல்லி இருந்தேன்னு சொன்னா உங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஹஜ் செய்யறது கடமையா இருக்கும். ஆனால் அது உங்களுக்குத்தான் சிரமம். நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொன்னால் நீங்கள் அவ்வாறு விட்டு விடுங்கள், அதுல நீங்க எக்ஸ்ட்ரா கேள்வி துருவி திருவி கேள்வி கேட்காதீங்க, உங்களின் மீது அது சிரமமாக ஆக்கப்பட்டு விடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபியை கொஞ்சம் கோபமான முறையில கண்டிப்பார்கள். உங்களின் மீது நீங்களே சிரமத்தை ஏற்படுத்திக்கிடாதீங்க, ஹஜ் செய்யணும்னா ஒரு தடவை செஞ்சா போதுமானது, அதோட விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஆக நமக்கு கஷ்டம் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு விஷயத்தையும் சீக்கிரத்துல விட்டுற மாட்டாங்க. இப்படிப்பட்ட உம்மத் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து நாம். எனவே நாமும் நமக்கு மத்தியிலே, சக முஸ்லிம்களுக்கு மத்தியில யாருக்கு என்ன கஷ்டம் ஏற்பட்டாலும் அது நமக்கு ஏற்பட்ட கஷ்டமாக நாம் நினைக்க வேண்டும். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முறை வஹி வந்த பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முதல் தடவை பார்த்த பிறகு மிகப்பெரிய தோற்றத்துல கிட்டத்தட்ட 600 ரெக்கைகளோட பார்த்து பயந்து போய் வீட்டிற்கு வந்து ஹதீஜா அம்மாட்ட சொல்லுவாங்க, என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்கள் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடுங்கி கொண்டு வந்து சொல்லுவார்கள். ஹதீஜா அம்மா ஆறுதல் சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் பயப்படாதீர்கள், நீங்கள் ஏழைகளுக்கு உதவுகின்றீர்கள், கஷ்டப்படக்கூடியவர்களுடைய கஷ்டங்களையும் நீங்கள் சுமக்கின்றீர்கள், இப்படியெல்லாம் நற்காரியங்கள் செய்யக்கூடியவர்கள் நீங்கள், அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான் என்று சொல்லுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றவர்களுடைய கஷ்டத்தை தன் கஷ்டமாக நினைத்தார்கள். ஹதீஸ்ல சொல்றாங்க, கடைசியாக இந்த வார்த்தையோடு முடிக்கின்றேன், மன் நஃபஸ குர்பத்தன் மின் குரபில் முஸ்லிமி ஃபித் துன்யா, இந்த உலகத்தில் சக முஸ்லிமுக்கு ஏற்பட்ட ஒரு கஷ்டத்தை யார் நீக்குகின்றாரோ, நம்மளுக்கு தெரியுது அவர் கஷ்டப்படுறாருன்னு தெரியுது, இந்த கஷ்டத்துல நாம் பங்கெடுக்கின்றோம், அதை நீக்குவதற்கு முயற்சி செய்கின்றோம். இப்படி நாம் சக முஸ்லிமுடைய கஷ்டத்தை நீக்குவதற்கு முயற்சி செய்தால் நஃபஸல்லாஹு அஸ்ஸ வஜல்ல அன்ஹு குர்பத்தன் மின் குரபில் ஆகிரா, அல்லாஹ் அவருடைய மறுமை நாளினுடைய கஷ்டத்துல ஒரு கஷ்டத்தை நீக்குவான். எவ்வளவு பெரிய வாய்ப்புன்னு பாருங்க. மறுமை நாள்ல எந்த உதவியுமே யார்கிட்டேருந்து நமக்கு கிடைக்காது. ஆனா இந்த உலகத்துல நாம சக முஸ்லிமுடைய ஒரு கஷ்டத்தை நாம் நீக்கும் போது, அவருக்கு ஒரு உதவி செய்யும் போது, அதன் மூலமாக நாளை மறுமை நாள்ல அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும். ஒமன் சத்தர அவுரத்தன் முஸ்லிமின், யார் ஒரு முஸ்லிமினுடைய மானத்தை மறைக்கின்றாரோ, ஒரு குறையை மறைக்கின்றாரோ, ஏதாவது ஒரு தவறு இருக்கலாம், அந்த தவறை எல்லாத்தையும் போய் பப்ளிசிட்டி பண்றது இல்ல, மறைத்து விட்டோம் என்று சொன்னால் சத்தரல்லாஹு அவுரத்தஹு துன்யா வல் ஆஹிரா, அல்லாஹ் அவருடைய உலகத்தினுடைய குற்றத்தையும் மறைத்து விடுவான், மறுமையிலும் அதை மறைத்து விடுவான். உலகத்திலே அல்லாஹ் அதை மறைச்சிருவானா, ஆகிரத்தையும் மறைத்து விடுவான். வல்லாஹு அஸ்ஸ வஜல்ல ஃபீ அவுனில் அபதி, அல்லாஹ் தன் அடியானுக்கு உதவி செய்து கொண்டே இருப்பான். மா கான அல் அப்து ஃபீ அவுனி அஹீஹி, அடியான் தன் சகோதரருக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் ரப்பு நமக்கு உதவி செய்து கொண்டே இருப்பான். அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். நாம நமக்கு மத்தியில உதவி செய்து கொண்டே இருக்கும் போது, நம்மின் மூலமாக மற்றவர்களுடைய சிரமங்களை நாம் நீக்கும் போது ரப்பின் உதவி நமக்கு வந்து கொண்டே இருக்கும். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆக மிகப்பெரிய ஒரு சுன்னத்து. எனவே அந்த நபி அவர்கள் எப்படி இந்த உம்மத்தினுடைய கஷ்டத்திலே பங்கெடுப்பார்களோ, இந்த உம்மத்தினுடைய சிரமத்தை தன் சிரமமாக ஏற்று செயல்படுவார்களோ, அதுபோல் நமக்கு மத்தியில இந்த உம்மத்திற்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டால், இந்த சமுதாயத்திலே யாருக்காவது எங்கோ ஒரு முஸ்லிம் கஷ்டப்படுகின்றான், நாம் அதை நினைத்து கவலைப்பட்டால் போதும், அந்த கஷ்டத்தை நீக்குவதற்கு நம் துஆ போதும், அல்லாஹ் அவருடைய கஷ்டத்தை நீக்குவான், நாம் அதில் பங்கெடுத்தவர்களாக ஆகுவோம். எனவே இப்படிப்பட்ட அந்த ஒரு தன்மையை அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தன்மையை பின்பற்றக்கூடிய நசீபை நமக்கும் தந்து இந்த உம்மத்தினுடைய உதவியாளர்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.